2025-26 ஆண்டுக்கான காரிஃப் பருவத்திற்கான 14 வகை பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்த மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் narendramodi தலைமையில் புதுதில்லியில் இன்று மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் குறித்து மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பின்னர் செய்தியாளர்களிடம் விளக்கினார். அதன்படி விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் 2 முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாகவும், காரிஃப் பருவ பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்துவது, விவசாயிகளுக்கு என வட்டி மானிய திட்டம் ஆகியவற்றுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். விவசாயிகள் தங்களது விளைபொருட்களுக்கு 50% லாபத்தை பெற வேண்டும் என்பதில் பிரதமர் narendramodi அதிக கவனம் செலுத்துவதாகவும், எனவே விவசாயிகளுக்கு தங்களது அடிப்படை செலவினங்களுக்கு மேல் குறைந்தபட்சம் 50% லாபம் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். விவசாயிகளுக்கான மாற்றியமைக்கப்பட்ட வட்டி மானிய திட்டத்தை நீட்டிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மாற்றியமைக்கப்பட்ட வட்டி மானிய திட்டம் என்பது வேளாண் கடன் அட்டை மூலம் குறைவான வட்டி விகிதத்தில் விவசாயிகளுக்கு குறுகிய கால கடன் கிடைப்பதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்ட மத்திய அரசின் திட்டமாகும். இதன் கீழ் விவசாயிகளுக்கு வேளாண் கடன் அட்டை மூலம் 7% மானிய வட்டி விகிதத்தில் 3 லட்சம் ரூபாய் வரை குறுகிய கால கடன்கள் வழங்கப்படுகின்றன. இதற்கு 1.5% வட்டி மானியமும் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் 1.5% வட்டி மானிய திட்டத்தை தொடர மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவதற்கும் சரியான நேரத்தில் குறைந்த வட்டியில் கடன் வழங்குவதன் மூலம் வேளாண் பொருட்களின் உற்பத்தியை அதிகரிக்கவும் கிராமப்புற கடன் சூழல் அமைப்பை வலுப்படுத்துவதற்கும் வழிவகுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் ஞானசேகரனை குற்றவாளி என உறுதி செய்துள்ளது நீதியின் முன் யாரும் தப்ப முடியாது என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் நீதியின் முன் ஒருபோதும் தப்பிக்க முடியாது என்பதை உறுதிப்படுத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளார். அரசியல் தொடர்பையும் ஆட்சியாளர்களுடனான தொடர்பையும் பயன்படுத்தி வரம்பற்ற குற்றங்களை செய்யலாம் என நினைப்பவர்களுக்கு இந்த தீர்ப்பு ஒரு சம்மட்டி அடி மட்டுமல்லாது ஆட்சியாளர்களுக்கும் ஒரு பாடமாக அமைந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே எல்லையில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வரும் நிலையில் பாகிஸ்தான் எல்லையை ஒட்டிய மாநில எல்லைகளில் நாளை போர் ஒத்திகை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. பாகிஸ்தான் எல்லையை ஒட்டிய குஜராத், பஞ்சாப், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர் ஆகிய 4 மாநிலங்களில் இந்த போர் ஒத்திகை நடத்தப்பட உள்ளது. இந்த ஒத்திகையின் போது பாதுகாப்பு கட்டுப்பாட்டு அறை, வான் பாதுகாப்பு அமைப்பின் செயல்பாடுகள் ஆகியவை சோதனை செய்யப்பட உள்ளன. போர்க்காலத்தில் மக்களை எச்சரிக்கும் வகையில் சைரன் ஒலி, தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுக்களின் செயல்பாடுகள், மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்துதல் போன்ற பல்வேறு ஒத்திகைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. மத்திய உள்துறை அமைச்சகம் சார்பில் இந்த 4 மாநிலங்களில் போர்க்கால ஒத்திகைக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. உலகிலேயே அனைவரின் நம்பிக்கையையும் மதித்து மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரே நாடாக இந்தியா திகழ்கிறது என்று தமிழக ஆளுநர் RN Ravi கூறியிருக்கிறார். சென்னை ஆளுநர் மாளிகையில் சிக்கிம் மற்றும் கோவா மாநிலங்கள் உதய தின விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய ஆளுநர் RN Ravi, பிரதமர் narendramodi பதவியேற்ற பிறகுதான் நாட்டில் மாநிலங்கள் உதய தினம் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருவதாக தெரிவித்தார். பாரதம் பலதரப்பட்ட பன்முகத்தன்மை கொண்டது என்று அவர் குறிப்பிட்டார். மொழி மற்றும் உணவு பழக்க வழக்கத்தில் பன்முகத்தன்மை, நிலங்களில் கூட பன்முகத்தன்மை கொண்ட அழகிய நாடு பாரதம் என்றார். நம் நாட்டிற்கு இந்தியா என்ற பெயர் வந்தது 80 ஆண்டுகளுக்கு முன்புதான் என்றும், ஆனால் பாரதம் என்ற பெயர் 7000 ஆண்டிற்கு முன்பிருந்தே வழக்கத்தில் இருந்து வந்துள்ளது என்றும் அவர் கூறினார். 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெறவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் ஆளும் திமுக அரசை வீழ்த்த அனைத்து கட்சிகளும் ஒரே அணியில் திரள வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்கள் விரோத ஆட்சி நடத்தி வரும் திமுக அரசு அகற்றப்பட வேண்டும் என்றும், இதற்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். கருத்து வேறுபாடுகள், விமர்சனங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் திமுக அரசை அகற்ற ஒருமித்த கருத்து எட்டப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தமிழகம் முழுவதும் விரைவில் வேல் யாத்திரை, நடைப்பயணம் போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தாம் மேற்கொள்ள இருப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் கூறினார்.